அலையே அலைய காட்டுல மழையே அல்லல்லே அல்லட்டு.
காதலின் தீபம் ஒன்று.
இந்த மாதிரி நீங்கள் தலை சீவும் போதும், குளிச்சுட்டு தலையை தொட்டும் போதும் ஹேர்லெஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கான ரீசன் டிஹெச்டி ஹார்மோனாக கூட இருக்கலாம். Don't worry, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண நேச்சுரலான 3 டிஹெச்டி பிளாக்கர்ஸை இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. First pumpkin seed oil. So இதை நம்ம நார்மலாக சீடாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சப்ளிமெண்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இது ஹேர் க்ரோத்தை 40% இன்க்ரீஸ் பண்ணுட்டு கிளினிக்கல் ட்ரையலில் ப்ரூவ் ஆயிருக்கு. நம்பர் 2, சா பால்மெட்டோ எக்ஸ்ட்ராக்ட். இது ஹேர் க்ரோத் கவுண்டை 27% இன்க்ரீஸ் பண்ணும். இதான் டாபிக்கல் அப்ளிகேஷன், அதாவது ஆயிலாக தலையில் அப்ளை பண்ணலாம், இல்லை அப்படின்னா கேப்சூல்ஸாக இன்டர்னலாக எடுத்துக்கலாம். நம்பர் 3, நெட்டில் லீஃப் எக்ஸ்ட்ராக்ட். இதுவும் ஹேர் கவுண்டை அதிகப்படுத்தி ஹேர் லாஸாக ரொம்பவே கம்மி பண்ணும். இந்த 3 நேச்சுரல் டிஹெச்டி பிளாக்கர்ஸை ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆண்ட்ரோஜெனிக் அலோபேசியா அண்ட் ஹார்மோனல் hair லாஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த சப்ளிமெண்ட் லிங்க் பயோவில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.